அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம Krishoba Academy வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து வீடியோஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ 11th standard சிறப்பு தமிழ் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கு. டோட்டலாக 9 பாட்டு முடிச்சிருக்கோம். இப்போ 10வது பாட்டு அடுத்த வீடியோ பதிவு வரும், ஃபாலோ பண்ணிங்க. ஸோ சிறப்பு தமிழ் வந்து பார்த்தோன்னா மோகன் சார் வந்து உங்களுக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. 6th to 12th old புக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் வந்து ஃபுல்லாக A to Z exam point of வியூவில் எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எதெல்லாம் முக்கியத்துவமாக நீங்கள் வந்து கொடுத்து படிக்கணும், இது எல்லாமே A to Z உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சார் வந்து ஹேண்டில் பண்ணி நடத்துவாங்க. அதே மாதிரி 12th standard சிறப்பு தமிழும் நடத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நியூ புக், ஓகேங்களா? ஸோ நியூ புக் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து higher standard 11th standard, 12th, 9th, 10th இது எல்லாமே நான் வந்து டீச் பண்ணி கொடுப்பேன். ஸோ மண்டேலேருந்து தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு வரும். ஏன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் இருக்கிறதுனால உங்களுக்கு மண்டேலேருந்து நான் வந்து வீடியோ பதிவு நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுமே வந்து டாபிக் வைஸ் வந்து நான் புதுசாக வந்து ஹேண்டில் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க் டாபிக்லேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம 500 சம் சீரிஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு சில பார்ட் நான் வந்து இன்க்ளூட் பண்ணுவேன். ப்ளஸ் ஆல்ரெடி நம்ம டாபிக் வைஸ் வந்து நம்ம மேக்ஸ் நடத்திருக்கோம். இருந்தாலும் இப்போ டிஎன்பிஎஸ்சி கேட்கக்கூடிய அந்த ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக இன்க்ளூட் பண்ணி நம்ம அந்த பார்ட் வந்து சீரிஸ் நம்ம வந்து கொண்டு போவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வினிதா மேடம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக, ஓகேங்களா, அதாவது நியூஸ் பேப்பர்ல இருந்து வரக்கூடிய கண்டென்ட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிலபஸில் எப்படி கவர் ஆகுதோ, அதாவது கரண்ட் அஃபேர்ஸில் ஹெட்டிங்காக இருக்கும், அதில் சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கோட போட்டு அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ அந்த பாயிண்ட்டை ஹேண்ட் ரிட்டன் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதே பிடிஎஃப்பும் நம்ம வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு டெலகிராமில் கரண்ட் அஃபேர்ஸ் டெலகிராமில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதை எக்ஸ்பிளனேஷன் பண்ணி மேடம் வந்து வீடியோவும் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே ஷூட் ஆகும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இப்போ குரூப் 2ல மெயின்ஸுக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த நம்ம டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்களுடைய வீடியோ பதிவு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு நீடடான வீடியோக்கள் என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து அந்த ஜிகேல டாப் 100 டாபிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு வினிதா மேடம் வந்து வீடியோவாக கொடுப்பாங்க. ஸோ வினிதா மேடமும் அப்புறம் வந்து பார்த்தோன்னா சோபா மேடம், ஸோ அப்புறம் ராஜ் சார் எல்லாருமே, ஓகேங்களா, கணேஷ் சார் வந்து உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் உங்களுக்காக தான். ஸோ இந்த நவம்பர் மந்த்து அந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நம்ம பேட்சும் நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடும். நம்ம சொல்லியிருந்தோம் டிசம்பரில் நம்ம பேட்ச் போடுவோன்ட்டு. மேபி வந்து நவம்பர் 15லேருந்தே நம்ம வந்து அந்த பேட்சோட இது வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நம்மளுடைய சேனல் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்னென்ன முடிக்கணுமோ, எது எது நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. உள்ளே வரும்போது கொஞ்சம் ஈஸியாக போயிடும். சரிங்களா? ஸோ நான் அடுத்த வீடியோ பதிவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து ஸோ அது வரைக்கும் நான் என்ன படிக்கிறதுங்கிறது தெளிவாக சொன்னீங்கன்னா நான் அது வரைக்கும் படிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு வீடியோ பதிவு நான் இன்னைக்கு நைட் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எப்படி அடுத்தது நீங்கள் கொண்டு போகலாங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நல்லா படிங்க.
எந்த இடத்துலையுமே வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்க வேணாம். இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பின்னாடி எதுவுமே கிடைக்காம போயிடும். ஸோ இனிஷியலாக இப்போ இருந்தே வந்து பார்த்தோன்னா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சுங்க. அதிகமான கட் ஆஃப், நல்ல ரேங்கோட ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே நம்ம போகணும். 2025 டிசம்பரில் நம்ம கையில் ஒரு வேலை இருக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதித்தன்மையோட நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, பயணிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அக்டோபர் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி குரூப் 2 மெயின்ஸுக்கு உண்டான அந்த சிலபஸ் ரிலேட்டடான கண்டென்ட்டும் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அது மெயின்ஸுக்கும் செட் ஆகும். அதே மாதிரி ஜிகே டாபிக் என்னென்ன டாபிக் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோன்னா வினிதா மேடம் கொடுத்து அதுவும் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ, இப்போ ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னா எங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அது எல்லாத்தையும் டீச் பண்ணி மேடம் வந்து வீடியோவாக கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ப்ரிலிமினரிக்கு, குரூப் 4க்கு, குரூப் 2 மெயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செலக்டிவாகவும் நம்ம டாப்பிக்காகவும் நம்ம கொடுப்போம். அதையும் ஒரு பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிவிடும், ஜிகே இம்பார்ட்டன்ட் டாபிக்னு, அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த தகவல் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் கொடுக்குறேன். ஸோ ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது Krishoba Academy, Krishnan. Thank you.